அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே கோடிக்கணக்கில் பணம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கை சந்தோஷமாக சிறப்பாக இருக்கும்ன்ட்டு நினச்சி தான் அந்த பணத்தை தேடி எல்லோரும் அலையிறோம். இதனுடைய அடிப்படை என்னங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்படியே புரிஞ்சுக்கிட்டாலும் அது நம்ம மறந்து போயிடுறோம். ஏன்னா காலம் அப்படி தான் நம்மளை வழி நடத்துது அப்படிங்கிறது நமக்கே தெரியறதில்லை. செல்வம் அப்படிங்கிறத நம்ம வழிநிலை என்ன அப்படின்னா பணம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான். இந்த பணம் இல்லைன்னா செல்வம் இல்லைங்கிற கருத்து தான் உலகம் முழுக்க இருக்குது. முதல்ல பணம் தோன்றிய வரலாறை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். பண்டமாற்று முறை. அப்போல்லாம் பணம்னு ஒரு பொருளே இல்லை. அந்த காலத்தில் ஒரு தக்காளி ஒரு கூடை விளைவிச்சு அதை தலையில் தூக்கிட்டு போவாங்க. அதே போல் இன்னொரு விவசாயம் செய்கிறவங்க ஒரு அரிசி தானியங்களை தூக்கிட்டு போவாங்க. ஒரு சந்தை போன்ற ஒரு இடத்துல வந்து இந்த தக்காளியை கொடுத்து அரிசியை வாங்கிக்குவாங்க. இது அனைத்துமே அவங்களுடைய தேவைகளுக்காக வாங்குவாங்க. இப்படி பல பொருள்கள், துணிமணிகள் முதற்கொண்டு அனைத்துமே பண்டமாற்று முறையில் இருக்கும் பொழுது, இப்போ துணி விற்கிறவங்களுக்கு ஏற்கனவே தக்காளி வாங்கியிருப்பாங்க. மேற்கொண்டு தக்காளி வாங்கக்கூடிய அவசியம் இருக்காது. அதனால் வேறொரு தக்காளியை கொண்டு வரவங்கக்கிட்ட வாங்க முடியாது. இப்படி பல சிக்கல்கள் அதில் இருந்ததுனால இதுக்கு ஒரு எல்லாத்துக்கும் செல்லுபடியாகக்கூடிய ஒரு காமனாக ஒரு அமைப்பை உருவாக்கும் பொழுது இந்த நாணயம் அப்படிங்கிறது தோன்றுகிறது. ஆரம்ப காலத்தில் மண் வில்லைகளில் கூட அவங்க இந்த காயினை நாணயத்தை உருவாக்கியிருக்கலாம். அப்படி உருவாக்கும்போது ஒரு வசதி உண்டாகிறது. தக்காளியை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக பொருள் வாங்காமல் அந்த நாணயத்தை வாங்கிக்கிறது. இப்படி தொடர்ந்த அமைப்பு தான் இந்த பணத்தினுடைய அமைப்பு. தக்காளி ஒரு கூடையை கொண்டு போனால் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருள்களையும் இந்த வில்லைகளை கொடுத்து பண்டமாக மாற்றி கொண்டு வந்துட முடியும். அப்படி ஒரு சிறப்பான அமைப்பு இருந்ததுன்னே அதை அறிவுள்ளவர்கள் அதை சிந்தித்து செயல்படுத்தி இந்த பணம்ங்கிறது நடைமுறைக்கு வந்தது. இப்போ தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ உழைப்பு தான் அந்த வில்லையாக மாறுது. இவங்க தோட்டத்தில் விளைவிச்ச தக்காளியினுடைய அது உழைப்பினால தானே வருது. அதை தக்காளிக்கு பதிலாக வில்லைகளாக மாற்றிக்கிறோம். அப்போ என்னென்னா உழைக்காமல் வில்லைகளாக மாற்ற முடியாது அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். தக்காளி இல்லாமல் வில்லையை எப்படி மாற்றுறது? அப்படியும் உழைப்பே இல்லாமல் எந்த பொருளும் இல்லாமல் சந்தைக்கு வரக்கூடிய ஆட்கள் அந்த காலத்தில் இருந்திருப்பாங்க. அவங்க சீட்டிங் அப்படிங்கிற இந்த ஏமாற்று வித்தை, திருட்டு வித்தைகள் எல்லாம் கண்டுபிடித்தவர்கள் எந்த உழைப்பும் இல்லாமல் இங்கே பொருள்களை வாங்கி போகிற என்ன வழின்னு கண்டுபிடிச்சது தான் இந்த திருட்டு, பொய், புரட்டு எல்லாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பணங்கிறது உழைப்பினுடைய மறு உருவம். உழைப்பை நம்ம பணமாக மாற்றி வச்சுக்கிறோம்.
ஒரு நாளைக்கு உழைச்சோம்னா ஒரு 10 நாளைக்கு கூட அந்த உழைப்பை பயன்படுத்த முடியும். ஆனால் தக்காளி கூடையை கொண்டு போய் பண்டமாற்றம் செய்யும் பொழுது அனைத்து பொருள்களும் கிடைப்பதும் இல்லை, கிடைத்த பொருள்களும் சீக்கிரம் கெட்டு போகக்கூடியது, வச்சு உபயோகிக்க முடியாது. அப்படி பல சிக்கல்களை தீர்த்து வச்சது அருமையான அமைப்பு இந்த பணம். இந்த பணம் உழைப்பின் மூலம் மட்டும்தான் வருங்கிறது இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சு. அப்போ இப்போ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், செல்வம் பெருகணும்னு என்னென்னமோ பண்ணுறோம், பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறோம், அதை இதையும் பண்ணுறோம். ஆக உழைப்பில்லாமல் எப்படி செல்வம் வருங்கிறது இந்த அடிப்படை தியரியை வந்து நம்ம சிந்திச்சு பார்க்கணும். பார்த்தா தான் அது புரியும். அப்போ உழைப்பில்லாமல் பணம் வராது. நம்ம அப்படி வரணும்னா அந்த காலத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த திருட்டு, புரட்டு, பொய் புரட்டு, ஏமாற்றுதல் இதை பயன்படுத்தினால் மட்டும்தான் வந்து உழைப்பில்லாமல் ஒரு பணம் நம்ம கைக்கு வருங்கிறது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. உழைச்சா அதுக்கு தகுந்தமான சம்பளங்கிற பேரில் அந்த செல்வம் வந்து நம்மக்கிட்ட வருது. உழைக்கலைன்னா எப்படி வரும்? இப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நிற்க வேண்டியது. எங்கேருந்து வரும்? யார் கொடுப்பாங்க? அப்போ வந்து ஏமாற்றத்தை இது போல் பல விஷயங்கள் நிகழ்ந்து அதை ஈட்டி அதை வச்சு பிழைக்கிறது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இந்த சூழ்நிலையில் கோடிக்கணக்கில் எப்படி பணம் பல பேர்த்துக்கு வந்திருக்குது, நமக்கு வரல. அப்படிங்கும்பொழுது தான் சிக்கல்கள் ஆரம்பிக்குது. இந்த ஏமாற்று திருட்டு இல்லாமல் நேர்மையாக வேற நம்ம எப்படி வந்து இந்த பணத்தை உழைக்காமல் எப்படி நம்ம திரட்டுறதுங்கிறத கண்டுபிடிக்கிறது தான் இந்த ஏஜெண்ட் முறை. ஒருத்தன் அரிசி கொண்டு வர்றான்னா அதை விலையை கொடுத்து, இவங்கிட்ட இருக்கிற விலையை கொடுத்து அரிசியை வாங்கி வச்சுக்கிறது. வச்சுக்கிட்டு இப்படி ஆரம்பிக்கப்பட்டது இந்த மளிகை கடை மாதிரி ஒரு அமைப்பு. அப்போ தான் இந்த பணத்தை முதலீடாக செஞ்சு பணத்தை பெறக்கூடிய, செல்வத்தை பெறக்கூடிய அமைப்பு வருது. இப்படியே ஒவ்வொன்றா உங்களுக்கு புரிஞ்சிருக்கு. வாழ்க்கையில் படிநிலைகள் அப்படியே தோன்றி வந்திருக்குது. அந்த காலகட்டத்தில் மக்கள் தொகை குறைவாக இருந்ததுனால அனைவருக்குமே உழைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. மக்கள் தொகை பெருக பெருக பொருள்களின் தேவை வந்து அதிகமாக இருந்தாலும் உழைப்பதற்கான அந்த வாய்ப்பு வந்து குறைவாயிட்டே வருது. இந்த இடத்துல தான் விதிங்கிற கருத்தெல்லாம் வந்து தோன்ற ஆரம்பிக்கிறது. அதுக்கு பிறகு தான் வந்து இந்த விதியை வெல்வதற்கான ஒரு பூஜை புனஸ்காரங்கள் இப்படியெல்லாம் பண்ணால் வாய்ப்பு கிடைக்கும், செல்வம் பெருகுன்ட்டு. அது அப்படியே காலப்போக்கில் மாறி எதுவுமே தேவையில்லை, வெறுங்கையிலேயே முழம் போடலாம் அப்படிங்கிற எண்ணங்களை உருவாக்கி பூஜை புனஸ்காரங்கள் மட்டுமே பண்ணால் மட்டுமே செல்வம் வந்து சேர்ந்துரும், உழைக்க வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு மாயமான எண்ணத்தை வந்து மனதில் வளர்த்து விட்டுட்டாங்க. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி வந்து இப்படி வந்து இந்த நம்பிக்கைகளையெல்லாம் வச்சு நம்ம எதை எதையோ செஞ்சிட்ருக்கிறோம்.
உழைப்பதற்கான வாய்ப்பை கொடுன்னு யாருமே கேட்கறதில்ல. கடவுளிடம் என்ன கேட்குறாங்க? எனக்கு செல்வத்தை கொடு, செல்வ கொடுன்னா எப்படி கொடுப்பான்? இங்கே தான் வந்து அடிப்படை தவறே நிகழ்கிறது. எனக்கு செல்வம் பெருக உழைப்பதற்கு ஒரு தொழில் வாய்ப்பு இது போல் செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டால் கூட இறைவனுக்கு ஓ அப்படி ஒன்று இருக்குதா அப்படின்ட்டு செய்யறதுக்கு ஒரு சிந்தனை வரும். நம்ம எதுவுமே செய்யாமல் வெறும் செல்வம் மட்டுமே வரணும் வரணும்னா எங்கேருந்து வரும்? இப்போ அரசு பணியில் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இவ்வளோ தான் சம்பளம் அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. இதில் போய் எப்படி கோடீஸ்வரன் ஆகிறது? ஏதாவது 1% ஏதாவது அதை சிந்திச்சு பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதான்னா 1% கூட கிடையாது, வாய்ப்பே கிடையாது கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு. அப்படிங்கும்போது அதை போய் இந்த பூஜை புனஸ்காரங்களை செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருந்தால் எப்படி அது வரும்? அது தொழில் வளர்ச்சி ஆக போகிறதில்ல. அவ்வளோதான் சம்பளம், கொஞ்சம் கொஞ்சம் இன்க்ரிமெண்ட் வரும், ரிட்டையர் ஆகும்போது கொஞ்சம் காசு வரும். இது வந்து கணக்கு போட்டு நம்ம வச்சுருக்கிறோம், இவ்வளவு தான். அப்போ வந்து இதுக்குள்ளே நம்ம வாழ்க்கையை நடத்திக்கணுமே தவிர பூஜை செய்வதால் எப்படி அந்த பணம் வந்து செல்வம் பெருகும் அப்படின்னு யாரும் சிந்திக்கிறதில்ல. சரிப்பா நீ சொல்கிறதெல்லாம் சரி தான், ஆனால் வந்து பிறந்த பிறகு பார்த்தோம்னா அனைவரும் ஒரே மாதிரி உயிர் தான். ஆனால் பிறக்கும்போது ஒருத்தன் குடிசையில் பிறக்கிறான், ஒருத்தன் வந்து அம்பானி மாதிரி வீட்டில் பிறக்கிறான். இது என்ன நியாயம் அப்படின்ட்டு ஒரு சிந்தனை எழும். இங்கே தான் வந்து சிக்கல்கள் ஆரம்பிக்குது. ஏழையாக இருக்கிறவன் வந்து எதுவுமே செய்யாமல் ஏழையாக இருக்கிறான், வாய்ப்பு கிடைக்கல. பணக்காரங்கிறது பரம்பரை பரம்பரையாக அப்படியே இருந்து தொடர்ந்து வந்து அந்த பணத்தை சேமித்து வச்சு அவன் பணக்காரனாக இருக்கிறான். இது திடீர்னு நடந்தது இல்லையே, காலங்காலமாக நடந்துட்டு வர்றதுனால அதையும் புரிஞ்சுக்கிறது இல்லை நம்ம. இப்போது ஆன்மீக சிந்தனை மூலமாக இதை விளக்குவோம், அப்போ தான் உங்களுக்கு எளிதாக புரியும். இப்போது பிறக்கும்போதே நமக்கு கண் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்துருக்குது. இந்த உடலில் இருக்க கண் வந்து ஒரு தொலைவுக்கு தான் பார்க்க முடியும். தூரத்தில் வர்றவங்க யாருங்கிறத வந்து கண்டுபிடிக்க முடியுது. ஆனால் வந்து நிலா அப்படிங்கிறது நல்லா தெளிவாக பார்க்க முடியுது, அவ்வளோ தூரத்தில் இருக்கிற பொருளை. ஆனால் 1 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் ஒருத்தன் வந்துட்டு இருக்கிறான்னா அவன் யாருங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியறதில்ல. இது என்ன வித்தை? அப்போது அந்த 2 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டருக்கு தள்ளி இருக்கிற ஒருத்தனை பார்க்கக்கூடிய அளவுக்கு எனக்கு பெருசாக கண்ணு கொடு அப்படின்னா அது எப்படி? இவ்வளவு தான் படைக்கப்பட்டு விட்டது, கண்ணுடைய அமைப்பு இவ்வளவுதான்ட்டு நிரந்தரமாக நிர்ணயிக்கப்பட்ட பொருளை நீ வந்து பெருசாக கொடு அப்படின்னு பூஜை செஞ்சால் கண் பெருசாகுமா, இல்லை தூரத்தில் இருக்கிறது தெரியுமா? அதுக்கு ஒரு கருவி கண்டுபிடிச்சி தான் வந்து நம்ம பார்க்க முடியும். அப்படி தான் வந்து விதியின் விளையாட்டை நம்ம பார்க்கணும். இப்போது இறைவனையே எடுத்துக்குவோம். எல்லோரும் சொல்கிற கருத்து பிரகாரம் சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். இறைவன் மனிதனை படைக்கும் பொழுது ஒவ்வொருத்தனுக்கு எவ்வளோ செல்வம் இருக்கணுன்ட்டு நிர்ணயம் பண்ணுறானுங்க. அதுக்கு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும்ல, கடவுள் மேலே உட்காந்துக்கிட்டு அந்த டிபார்ட்மெண்ட்டில் கம்ப்யூட்டர் மூலமாக எல்லாம் கால்குலேஷன் போட்டு இவனுக்கு இவ்வளோ செல்வம் கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கு பிறகு பூமியில் பிறக்க வைக்கிறாங்கன்னு வச்சுக்குங்க.
அப்படி கையில் ஆளுக்கு ஒரு குவளையை கொடுத்துட்றாங்க. இப்போ பாருங்க, இந்த கண்ணாடி டம்ளர் ஒன்று இருக்குது. இந்த சைஸில் ஒருத்தனுக்கு பெரிய சொம்பு, இன்னொருத்தனுக்கு அண்டா, இன்னொருத்தனுக்கு பக்கெட்டு, இன்னொருத்தருக்கு ரோட்டில் போகிற கண்டெய்னர் பார்த்துருப்பீங்க, இந்த டீசல் கண்டெய்னர், இந்த டேங்க்கு. இதில் வந்து உங்கள் தேவைக்கு வந்து நீங்கள் தண்ணியை எடுத்துக்கலாம். இதுக்கு மேலெல்லாம் வந்து அது பிடிக்காது இல்லையா, அதை கொண்டு போய் உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு நிறைய செல்வம் வேணும் அப்படின்னா இந்த டம்ளருக்கு மேலே தண்ணியை கொண்டு வந்து அந்த டம்ளரில் தான் ஊற்றணும், வேறு வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. செல்வங்கிறது இப்படி தான். அப்போ இந்த தண்ணியை அந்த டம்ளருக்குள்ளே ஊற்றி ஒரு குச்சி வச்சு குத்தி விட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்ற முடியுமா? இதே வந்து ஒரு அரிசியோ தானியங்களோ இருந்ததுன்னா கூட போட்டு கொஞ்சம் குத்தி விட்டோம்னா கொஞ்சம் இறங்கிக்கி அதுக்கு பிறகு கொஞ்சம் தானியங்களை எடுத்துகிட்டு வரலாம். இப்போ ஆற்றுலேருந்து தண்ணி எடுத்துகிட்டு வரும்போது இந்த டம்ளரில் எப்படி வந்து கூறு குத்தி குத்தி விட்டு இன்னும் கொஞ்சம் கால் டம்ளர் எச்சா ஊற்றி கொண்டு வர முடியுமா? அப்படி வந்து அதை மேற்கொண்டு டம்ளரில் அந்த நீரை ஊற்றினாலும் அது வழிஞ்சு கீழே போயிடும், உபயோகமற்றதாக. அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரக்கூடிய செல்வமும் ஏதாவது ஒரு வழியில் இந்த மாதிரி வீணாக போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அதனால் நமக்கு கொடுத்துருக்கிற இறைவா நம்மளை விட கீழே இருக்கிறாங்கன்னு கீழே எட்டி பார்த்துட்டு நமக்கு பரவாயில்லையோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு சிக்கனங்களை கடைபிடிச்சி இருக்கிறத உள்ள வாழ்ந்துட்டு இருந்தோம்னா அது தானாக வந்து வளரும். செல்வங்கிறது நம்மக்கிட்ட சேமிப்பாகும்போது நம்ம கொஞ்சம் பெரிய லெவலுக்கு வந்துடலாம். அதுக்கு பிறகு பல வேலைகளை செஞ்சு உழைச்சோம்னா இந்த செல்வம் பெருகும். அதை விட்டுட்டு பூஜை செய்வதால் எப்படி செல்வம் பெருகுங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். செல்வங்கிறது மற்ற மனிதர்களிடமிருந்து உங்களுக்கு வந்து சேர முடியும். அப்போ பூஜை செய்யும்போது யாராவது கொண்டு வந்து கொடுக்கணும். எவன் கொண்டு வந்து கொடுப்பாங்கிறத யோசிங்க. அதை யோசித்தாலே நமக்கு இதுக்கு ஒரு முடிவு தெரியும். கடவுள் நேராக கொண்டு வந்து எப்படி கொடுக்க முடியும்? அந்த சினிமாவில் வர மாதிரி டஷ்ஷுன்னு ஒரு சவுண்டு கேட்கும். அதுக்கு பிறகு வந்து கையில் இத்தனை தங்க வைடூரிய வைர நகைகளை கொடுத்துட்டா போக முடியும்? அப்படி ஏதாவது நடக்குமாங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும் இல்லையா? இந்த புராண படங்களையெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தானுங்க அந்த காலத்தில், ஏபி நாகராஜன் போன்ற ஆள்கள். இவங்கெல்லாம் பண்ணிவிட்ட மைண்ட் செட்டு தான் இந்த அதிர்ஷ்டம், இன்னும் போனது வந்தது, கடவுள் வந்து இப்படி தூக்கி கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை வந்து நம்மளை அறியாமல் ஒரு மனநோய் மாதிரி உருவாக்கி வச்சுட்டானுங்க. இதிலிருந்து மேல்றதுக்கு பல யுகம் ஆகும் போல் இருக்குது. எவ்வளவு தெளிவாக நம்ம விலகி சொன்னாலும் அடுத்து இதை பார்த்து போட்டு போய் இந்த பாயாசத்தில் போடுறதெல்லாம் பீரோவில் வாங்கி வச்சிட்ருப்பாங்க. இப்போ நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது அடிப்படை உணவு, உடை, உறைவிடம், வாடகை கொடுத்தும் கூட இருக்கலாம். அதுக்கு பிறகு முக்கியமான ஒரு தேவை வந்து ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணுறது. இந்த 4 தான். இதுக்குண்டான கணக்கு போட்டு வச்சுக்கிட்டு மீதி கொஞ்சம் சேமித்து வச்சோம்னா நம்ம வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சம் அது ஒரு 10,000 ரூபா சேர்ந்ததுன்னா அதை மூலமாக ஏதாவது ஒரு சின்ன தொழில் செய்யலாம். அது மூலமாக பணம் பெருகும். இப்படி தான் செய்யணுமே ஒழிய பூஜையை செஞ்சோம்னா ஒன்றும் வளராது, இருக்கிற 10 பைசாவும் போயிடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இதை கடைபிடிங்கன்னு கேட்டுக்கிறேன்.